வணக்கம் சார். இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குகன் கார்ஸ் திருப்பூருங்க. பழைய பஸ்லேருந்து அவினாசி போகிற வழியிலேங்க S A P தேட்டருக்கு பேக் சைடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் பேக்கரி ஒன்று இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. சார் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வண்டி இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து வண்டி போட்டிருக்கேன். அதோட ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே நான் வந்து வீடியோவில் நான் எல்லாமே தெளிவாக நான் எக்ஸல் பண்ணியிருக்கேன். தெளிவாக சொல்கிறேன், பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், செகண்ட் ஓனர், எஃப்சி இருபத்தேழு வரை கரண்ட்டில் இருக்குது. A C power steering power window central lock வந்துருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச் ஆகாத வண்டிங்க. வாங்க நான் வண்டி பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக்கு பாருங்கள். இப்போ டயர் பாருங்கள், ஒரு ச சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் வந்து டச் டிஸ்பிளே க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. உள்ள சீட் கவர் இன்டீரியர் நல்லா இருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு ஓரளவுக்கு நல்லா ஸ்பேசஸ் இருக்குது. சோனி ஆடியோ சிஸ்டம் ஸ்பீக்கர்ஸ் பாருங்கள். நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, நேர்சல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி வரைக்கும் கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஹோண்டா சிட்டிங்க. எஃப்சி இருபத்தஞ்சு வரை கரண்ட்டில் இருக்குது. ஓனர் செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் பண்டோ சென்ட்ரலாக்கு வந்துருங்க. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, நேசல் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கட்டினா ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் நைனுங்க, ரெண்டாயிரத்தி நாலு model, third owner, F C insurance முடிஞ்சுங்க. நம்ம எடுத்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இது வந்து இது வரைக்கும் பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டி. வண்டி எல்பிஜி வித் எல்பிஜியோடு இருக்குதுங்க. இது நம்ம டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வித் எல்பிஜியோடு இருக்குங்க.
இப்போ நம்ம வண்டி கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் எண்பத்தஞ்சு ரூபா கோர் பண்ணுறாங்க. லைவ் பண்ணி கொடுத்தா தொண்ணூத்தஞ்சு ரூபா கோர் பண்ணுறாங்க. இதுக்கு நம்ம வந்து ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம். இதுக்கு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி வரைக்கும் கட்டினா ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம். நம்ம அடுத்து பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் செகண்ட் ஓனருங்க. வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அடியோட எதுவுமே கிடையாது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது நம்ம பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து அலாய் வீல் போட்டிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. இது ரவுண்ட் டேங்க் எல்பிஜி என்டாஸோடு வந்துருங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க நேசல் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம லோன் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி வரைக்கும் பண்ணால் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனருங்க. வண்டி இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பாருங்கள், டயர் ஆவரேஜாக நல்லாயிருக்கும். ஃபுல்லாக seat cover music syst seat கவரில் தெளிவாக இருக்குதுங்க. ஃபுல்லாக மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத் இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பது முப்பத்தி ஐயாயிரம் கோர் பண்ணுதுங்க. வெறும் நாற்பதாயிரம் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம அடுத்து பார்க்க வேண்டியதுன்னா ஹுண்டா இயானுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, second owner, A C power steering power window வந்துருங்க. வண்டி இடையில் அவுட்லுக்கு தெளிவாக இருக்குது. வாங்க வண்டி பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. உள்ள சோனி மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோர் பண்ணுறேங்க. வெறும் அறுபதாயிரம் கட்டுங்க. இந்த வண்டியை நான் ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். நம்ம ரெண்டு அறுபது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ரெண்டு அறுபது ரெண்டு லட்சம் ரூபாயிலேருந்து அதுலேருந்து நான் நேரில் வாங்க ரேட் நெகோசியேட் பண்ணி நான் எடுத்து தரேன். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. L D top model, A C power steering power window central lock வந்துருங்க. பேக் வைப்பர் வந்துருங்க. இது வந்து நம்ம வண்டியோட அவுட்லுக் இன்டீரியரில் தெளிவாக இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். ஃப்ரண்டில் பாருங்க, நியூ நியூ டயர் போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கூட ஓட்டல ஓட்டலிங்க. ஃபுல்லாக நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க.
இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோர் பண்ணுறேங்க. ஒன்று தொண்ணூறு வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நேஷனல் பண்ணி நான் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தர்றேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம அடுத்து பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனருங்க. A C power steering power window வந்துருங்க. வாங்க வண்டியை பாருங்கள். போட்டுருங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோர் பண்ணுறேங்க. ரெண்டு நாற்பது ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்சளவு கேன்சல் பண்ணி வாங்கி தரேன். இதுக்கு நான் ரெண்டு ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி தரேங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் டு பேங்க்கில் ரெண்டு ரூபா வரைக்கும் பண்ணி தரேன். இதுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபா கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க. ரெண்டாயிரத்தி பதி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வாங்க டயர் வண்டி பார்க்கலாம்.
மூணு மூணு ஆறு பேர் உட்காரலாம்.
வண்டி ஆறு பேருக்கு வரலாங்க. இது வந்து டச்சப் ஆகாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட்டு பெயிண்ட் டச்சப்பும் ஆகாத வண்டிங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஆம்னி பார்த்தீங்கன்னா தெளிவான வண்டி எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. நம்மகிட்ட தெளிவான வண்டி இருக்குது. முன்னாடி வந்து எல்லா பக்கமும் வண்டி வேலை செஞ்ச வண்டி தான் வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட வண்டி தெளிவான வண்டிங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச நேசல் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கட்டுங்க, ஐம்பதாயிரம் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க.